இன்றைக்கி வந்து காலையில் அஞ்சரை மணிக்கே முழிச்சுக்கிட்டோம். என்னன்னு தெரியல, நேற்று எந்திரிச்சதுனால அதே டைமுக்கே இன்றைக்கி முழிப்பு வந்துருச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் சந்தைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்துட்டு ஜங்ஷன் சந்தை வந்து இருக்குது. அங்கே வந்து போயிருந்தோம். போகிற வழியில் அப்படியே ஏடிஎம்ல அமௌண்ட் எடுத்துக்கிட்டு நேராக நாங்கள் வந்து சந்தைக்கு போயிட்டோம். இன்றைக்கி வந்து பாப்பாவை சந்தைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கும்போது அங்கே ஒருத்தர் சொன்னார், கீரை வாங்க போயிருந்தோம். அந்த கடையில் இருக்கவர் என்ன சொன்னாருன்னா, குழந்தைங்களை இந்த மாதிரி தான் வந்து வெளியெல்லாம் கூட்டிகிட்டு வரணும், சந்தைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், அப்போ தான் குழந்தைங்க வந்து நல்லா வாய் பேசுவாங்க. அதுக்கு மிச்சம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து புதுசாக வாங்கின சிம் கார்டு மாதிரி, அவங்க வந்து நம்ம என்ன பதிவு பண்ணுறோமோ அதுதான் அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லதாக பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பரவாயில்ல இந்த அளவுக்கு சொல்கிறாரு, நாம் கூட அந்த அளவுக்கு யோசிச்சிருப்போமா யோசிச்சிருக்க மாட்டோமான்னு தெரியல. ஆனால் அவர் அந்த மாதிரி யோசிச்சு சொன்னது நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு மூணு கீரை வாங்கிக்கிட்டு நேராக வந்தோம் வெளியே. வழக்கம் போல் உளுத்தங்கஞ்சி குடிச்சிட்டு வெளியே வந்து கார்ன் வித்துட்டு இருந்தாங்க. அது பக்கத்துலேயே பாப்பா வேறு ஸ்வீட் கார்ன் வேணும்னு சொல்லிட்டு ஒரே ராவடி. அதனால் அதையும் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.